கேப்டன் வந்ததுலேருந்து தான் நல்ல நல்ல ஃபுட்ஸே கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் அப்படி பார்க்கும்போது மிகப்பெரிய தானம் இல்லை தானம் அது கர்ணன் ஐயா பண்ண விஷயம் ஸோ கர்ணன் கூட இறந்து சொர்க்கத்துக்கு போகும்போது ஃபர்ஸ்ட்டுக்கிட்டே இருக்குமா நாரதர்கிட்ட கேட்கும் போது என்ன சொல்லுவாங்கன்னா இந்த ஆள்கட்டி வரல வாயில் வச்சுக்க சொல்லுவாங்க எதனாலன்னு சொல்லி கேட்கும்போது அன்னதானம் கூடத்துக்கு வழி சொல்லுவாங்களாம் ஸோ அந்த வரலுக்கே அவ்வளோ பவர் அதிகமாக ஸோ அப்படி இருக்கும்போது அன்னதானம் பண்ண மனுஷன் அதனால தானே ரொம்ப பிடிக்கும் ஸோ அவர்கிட்ட வந்து நீங்கள் இந்த விஷயம் தானே வேற என்ன அந்த ஒரு நல்ல ஒரு துணிவு சீரியஸா அதுவும் அது உங்ககிட்டே சொல்ற மாதிரிங்க ஐயோ அதுதான்

அதாவது நம்ம ஃபோன்ல எப்படி மதர் போர்டுன்னு இருக்கோமோ அந்த மாதிரி உள்ள பிசிபின்னு ஒரு போர்டு இருக்கும் இதெல்லாம் நான் தனியா மேனுஃபேக்சர் பண்ணனும்னா நான் இப்போ சொல்ற காஸ்டிங்க்கு கூட கொடுக்க முடியாது சோ வந்து வெளியிருக்கிற ஹார்ட்வேரை வந்து பாத்துட்டீங்கன்னா நாங்க வெளிய இருந்து இம்போர்ட் பண்றோம் நாங்க அதை ட்ரேட் பண்றோம் அப்படி இருக்கும்போது அந்த ஹார்ட்வேரை யாரு வேணா வாங்கலாம் நீங்க கூட பை பண்ணலாம் உங்களுக்கு ஒரு முந்நூறு யூனிட் வேணும்னா நீங்களும் வாங்கலாம் அதாவது முன்னூறு முன்னூறு பீசஸ் வேணும்னா நீங்களுமே வாங்கலாம் சோ அதனால தெரியாம கேள்வி கேட்கக்கூடாது அதான் அதோட உங்களோட உங்களோட

பதில் கொடுத்திருக்கீங்களா பதிலே கொடுக்கல நீங்க என்ன கொடுத்துட்டேன் ரெவல்யூஷன் தான் கேக்குறோம் உங்களுடைய யூனிக்னஸ் என்னங்கிறது உங்களுக்கு தான் தெரியும் ஈவன் வாங்குற கன்சூமர்ஸ் கூட வந்து அது புரியுது என்ன இல்ல நான் அதாவது நான் பாத்துர்றேன் சோ இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் பண்ணி போட்டா நல்ல வியூஸ் போகும் அப்படினு சொல்லி நினைக்கிறாங்க தான் பட் நல்ல விதமாக போட்டால் எங்களுக்கு சந்தோஷம் தான் ஒன்றுமே தெரியாமல் இதோ இந்த டப்பை ஒரே மாதிரி இந்த டப்பா ஒரே மாதிரி தான் எங்களுக்கு சிரிப்பு தான் வரும் நாங்கள் ட்ரேட் பண்ணுறோம் நாங்களுமே மேனுஃபேக்சரிங் யூனிட் பண்ணலாம் ஆனால் மேனுஃபேக்சரிங் யூனிட் பண்ணால் ஒரு நாளைக்கு குறைஞ்சது இருபத்தஞ்சாயிரம் டிவைசஸ் பண்ணணும் நாங்கள் பண்ணுறது இப்போ ஆஃப்லைன் சேல் இப்போ தான் இன்ன அதாவது நேற்று இன்னிலேருந்து தான் ஆன்லைன் செல்லையும் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படி இருக்கும்போது ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சாயிரம் பீசஸ்லாம் நான் இந்தியா ஃபுல்லாக தரணும் அப்படி இருந்தால் தான் என்னால் இருபத்தஞ்சாயிரம் பீசஸ் தர முடியும் அப்படி இருக்கும்போது நான் ட்ரேட் தான் பண்ணணுமே தவிர மேனுஃபேக்சர் பண்ணி மாட்டிக்க கூடாது அதே மாதிரி க்ளோஸ் கணக்கில் நான் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது எந்த ஒரு கம்பெனியுமே இன்னொரு கம்பெனி சார்ந்து தான் இருக்கும் ம் அதுதான் இல்லை இந்த விளக்கம்தான் இந்த விளக்கம்தான் அவ்வளோ தானே நன்றி நன்றி நன்றி